எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் பலூன், கருப்பு பலூனு, கருப்பு கொடை. ஆளுங்கட்சி ஆன பிறகு வெள்ளை கொடை, பட்டு வேட்டி சட்டையோட பிரதமரை வரவேற்க வரிசையில் நிற்பார் முதல்வர். பிரதமரை மேடையில வச்சுட்டு ஒரு முறை கூட ஒன்றிய அரசுன்னு சொல்லல, இந்திய அரசுன்னு மாத்திருவாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதை நாம் நம்மளுடைய வேலையை சிறம்பட செஞ்சிட்டாலே போதும், பொதுமக்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் தயாராக இருக்கிறார்கள். நம்மளுடைய வேலையை சரியா செஞ்சிட்டாலே போதும், அடுத்த வருடம் இதே நேரத்துல கிட்டத்தட்ட இதே சூழ்நிலையில மாண்புமிகு தமிழக முதல்வராக நமது தளபதி அவர்கள். என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ரெண்டு தலைமுறைன்னு சொல்லலாம், அரசியலை விட்டு ஒதுங்கி வெறுத்து ஒதுங்கி இருந்த பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் இன்னைக்கு இந்த ஒரு வருஷமாக ஒவ்வொரு அரசியல் நிகழ்வையும் உற்று நோக்கி கவனிச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாரும் அதை உணர்ந்திருப்போம். உங்க எல்லார்ட்டையும் கேட்டிருப்பாங்க, கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள் முதல் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் பொதுமக்கள் உற்று நோக்கி கவனிச்சு உங்க எல்லார்ட்டையும் கேட்டுட்டே இருப்பாங்க. என்ன மீட்டிங் போனீங்களா, வந்தீங்களா, எப்ப அடுத்த மீட்டிங் கேட்டுட்டே இருப்பாங்க. இது ஒண்ணுமில்லை, கிட்டத்தட்ட மக்கள் நாற்பது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக அரசியலும் அரசியல்வாதிகளையும் பார்த்து வெறுத்த மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மாற்றம் தேவைன்னு நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இப்ப இருக்கிற இந்த அரசியல் தலைவர்களும் சரி, மற்ற கட்சியினரும் சரி, ஒரு பெரிய வித்தியாசத்தை வச்சிருக்காங்க. அரசியல்வாதிகள்னா ஒரு உயரமாகவும் பொதுமக்கள்னா ஒரு கீழேயாம், இவர்களுக்குள்ள இடைவெளி மிகப்பெரிய இடைவெளி. அதில் வெறுத்த மக்கள் தான் மாற்றமாக தமிழக வெற்றி கழகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு இந்த ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு நிமிடமும் இவர்களுக்கு எவ்வளவு நம்ம மாற்றாக இருப்பேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு அறிக்கையிலும் ப்ரூவ் பண்ணிட்டு வர்றார். எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் பலூன், கருப்பு பலூனு, கருப்பு கொடை. ஆளுங்கட்சி ஆன பிறகு வெள்ளை கொடை, பட்டு வேட்டி சட்டையோட பிரதமரை வரவேற்க வரிசையில் நிற்பாரு முதல்ல. ஏன் எதிர்கட்சியா இருக்கப்ப நீங்க விட்ட கருப்பு பலூன் அட்லீஸ்ட் வர்றப்ப உங்க எதிர்ப்பையாவது நேரடியா காட்டலாமே. ஒரு நிமிடம் கூட பிரதமருக்கு மனம் நோகாமல் செயல்படணும்னு சொல்லி ஒவ்வொரு நொடியும் செயல்பட்டு விட்டு மேடையில் இருக்கிற வரைக்கும் வெளியில் இருக்கிற வரைக்கும் ஒன்றியம்னு கூப்பிடுவாங்க. பிரதமரை மேடையில வச்சுட்டு ஒரு முறை கூட ஒன்றிய அரசுன்னு சொல்லல, இந்திய அரசுன்னு மாத்திருவாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அப்படி ஒரு பயம் நேர்ல வெளியேறின பிறகு அப்படியே மாற்றுறது. இந்த மாதிரியான ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸையும் காம்ப்ரமைஸ்டு பொலிட்டீஷியன்ஸையும் பார்த்த மக்கள் ஒரு மாற்றத்தை வித்தியாசத்தை தேட ஆரம்பிச்சதான் இந்த தேடலுடைய விளைவு. கடந்த ஒரு வருடமாக நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாங்க அடுத்தடுத்த நிகழ்வை பத்தி, நம்ம இந்த நிகழ்ச்சியை பத்தி எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய காரணம் மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை விதைத்திருக்கிறார் நம்மளுடைய தலைவர் அவர்கள். அது கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு திமுக ஆட்சிக்கு வந்து. நாலு வருஷமா மக்கள் நல திட்டங்களை விட்டுருங்க, மக்கள் நல செயல்களை விட்டுருங்க, மக்கள் விரோத செயல்களை தவிர இவர்கள் எதுவுமே செய்யவில்லை. அரசியல் சாசனத்தால் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலெக்டர் ஓரமாகவும் ஒரு ஐபிஎஸ், எஸ்பி, ஐஜி ஓரமாக நிற்க வைத்து விட்டு, மினிஸ்டர் ஓரமா நிற்க வச்சுக்கிட்டு, எம்எல்ஏ எல்லாம் ஓரமா நிற்க வச்சுட்டு, மேல குடும்பத்துடன் உட்கார்ந்து ட்ரோன் விட்டு விளையாண்டு இருக்கிறது. போராடி ஜல்லிக்கட்டை பெற்ற மக்கள் ஓரமா கீழே உட்கார்ந்து இருக்கிறப்ப நீங்க மேல உட்கார்ந்து அந்த மக்கள் ஒரு நிமிஷம் அந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டு தான் நான் இங்க உட்கார்ந்து இருக்கேன்னு ஒரு நொடி நீங்க நினைத்திருந்தால் அந்த பண்ணையார் புத்தி வந்திருக்காது. நீங்க ஒண்ணும் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் உங்களுக்கு மொத்தமா குத்தகைக்கெல்லாம் எழுதி கொடுக்கல. இது எல்லாம் மக்கள் ஓட்டு போட்டு ஒவ்வொரு நாளும் ஓட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த நிலைமை மாற வேண்டும் என்று தான் தமிழக மக்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்துக் கொண்டார். நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வழி இல்லை, இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் நமக்கு ஓட்டு தயாராயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்கிற கோடிக்கணக்கான பெண்கள், கோடிக்கணக்கான மக்கள், ஒவ்வொரு இல்லமும் நமக்காக தயாராயிட்டு இருக்கு. தளபதி மேல, தலைவர் மேல உள்ள நம்பிக்கையால தயாராயிட்டு இருக்கு. நம்ம உழைத்தால் கண்டிப்பாக இப்ப இருக்க அந்த சோ கால்டு பார்ட்டிகளோட மிகப்பெரிய கட்டமைப்பை நாம கொண்டு வர முடியும். ஒரு பர்சன்டேஜ் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அவர்களை விட உண்மையாக உறுதியாக உழைக்கக்கூடிய தொண்டர்களும் இளைஞர்களும் பெண்களும் இருக்கிறாங்க. மத்த கட்சியெல்லாம் காசு கொடுத்தாதான் பூத்து கமிட்டி, நம்ம கிட்ட அது இல்லாமலே இருக்கு. காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சாதான் பூத்து கமிட்டி. அது இல்லாமலே நூற்றுக்கணக்கான என்னுடைய பூத்துல ஐம்பது பேர் என்னால இன்னைக்கு காட்ட முடியும். அவ்வளவு பேர் நான் பார்த்தேன். பத்து ஆண்டுகளாக இருக்கிறார்கள். இதை அடுத்த ரெண்டு மாசத்துக்குள்ள அமைச்சிட்டோம்னா இதை விட வலுவான இயக்கம் எதுவுமே கிடையாது தமிழகத்துல. கடைசியாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புறேன். நம்ம கிட்ட வேணா மூணு தலைமுறையாக கட்டி காப்பாற்றிய ஒரு மிகப்பெரிய அரசியல் சாம்ராஜ்யம் இல்லாமல் இருக்கலாம். கிட்டத்தட்ட தொண்டர்களிடம் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் வசூல் செய்து கட்டிய மிகப்பெரிய அறிவாலயம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்னே ஒண்ணு, எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும், பரந்தூர் மாதிரி எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும், எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்த்து மக்களுக்காக நிற்பேன்ற தலைவர் இருக்கிறார். அதற்கு ஒரு படி மேலே போய் இந்த தலைவர் தான் தமிழகத்தை காக்க முடியும், தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியும், தமிழகத்தில் இன்னைக்கு மக்களுக்கு அடுத்த ஒரு உழைக்கக்கூடிய ஒரு உண்மையான கட்சியை கொடுக்க முடியும் என்ற நம்புற மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இது ரெண்டு போதும், இது ரெண்டு போதும். அடுத்த ஒரு வருடம் கடினமாக நமக்கு கடினமான நாட்கள், கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதை நாம் நம்மளுடைய வேலையை சிறம்பட செஞ்சிட்டாலே போதும். பொதுமக்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் தயாராக இருக்கிறார்கள். நம்மளுடைய வேலையை சரியா செஞ்சிட்டாலே போதும். அடுத்த வருடம் இதே நேரத்துல கிட்டத்தட்ட இதே சூழ்நிலையில மாண்புமிகு தமிழக முதல்வராக நமது தளபதி அவர்கள், திரும்ப சொல்வா, மாண்புமிகு தமிழக முதல்வராக தளபதி விஜய் அவர்கள் பொறுப்பேற்கும் வரை, உலகெங்கும் இது ஒலிக்கும் வரை இடைவிடாது உழைப்போம். வெற்றி நிச்சயம், வெற்றி நமதே.